நேர்மையும் உண்மையும் இருக்கும் இடம் எப்பயுமே மகிழ்ச்சியா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் பின்லாந்து தாங்க. இந்த உலகத்திலேயே மிக மிக மகிழ்ச்சியான நாடு அப்படின்னா பின்லாந்து அப்படிங்கிற நாட்டை தான் சொல்றோம். ஏன் பின்லாந்து இவ்வளவு மகிழ்ச்சிகரமா இருக்கு அந்த நாடு, அந்த தேசம் அப்படின்னா, அதுக்கு காரணம் அந்த தேசத்துல சொல்லப்படுகிற ஒர்க் லைஃப் பேலன்ஸ். அதை பொறுத்து தான் அந்த தேசம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க அப்படி என்னங்க ஒர்க் லைஃப் பேலன்ஸ்ல மகிழ்ச்சியை கடைபிடிக்கிறதுக்கு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய ஒர்க் லைஃப்ல பதிமூணு மாசம் அவங்க வந்து பதிமூணு மாசத்துக்கான சம்பளத்தை வாங்குறாங்க. ஆமா, அவங்களுக்கு ஒன் மந்த் எந்த துறையில இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கண்டிப்பா ஒன் மந்த் அவங்களுக்கு வெக்கேஷன் உண்டு. அதை கண்டிப்பா எல்லாரும் அவைல் பண்ணிப்பாங்க. அது மாதிரி அவங்க ஒரு வாரத்துல முப்பத்தி ஏழரை மணி நேரம் தான் அவங்க பணிக்கான நேரமா அவங்க செலவிடுறாங்க. அவங்களால அவங்க வீட்டுக்கு பிளம்பர் வந்திருக்காங்க அப்படின்னா லீவ் கேட்க முடியும். அவங்க வீட்டுல வந்து ஆஹ் நாய்க்குட்டிக்கு உடம்பு சரியில்லை, இல்ல அவங்க வளர்க்குற பூனைக்குட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்களால லீவ் வாங்கிக்க லீவ் வாங்கிக்க முடியும். அந்த அதிகாரத்தில் இருப்பவர்களும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த நேர்மை அப்படிங்கறது அமையுதுங்க. ஸோ இப்படி தொடர்ந்து அவங்களுக்கு மெட்டர்னிட்டி லீவ் எடுக்கவும் உரிமை உண்டு. சிக்ஸ் மந்த்ஸ் அவங்க கம்பல்சரியா மெட்டர்னிட்டி லீவ் எடுத்துக்க முடியும். அதே மாதிரி அங்க உள்ள தந்தைமார்களும் பெட்டர்னிட்டி லீவ் எடுத்துக்க முடியும். இப்படி அவங்க சம்பாதிக்கிற எவ்வளவு உயரிய தொகையா இருந்தாலும் அதற்கு சரிசமமாக வரியை அந்த தேசத்திற்கு கட்டி விடுகிறார்கள். அவங்களுடைய ஒர்க் லைஃப அந்த டைம் முடிஞ்சதுன்னா கரெக்டா டைமுக்கு அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டு அவங்களுடைய லவ்ட் ஒன்ஸ்க்காக அந்த டைமை ஸ்பெண்ட் பண்றதுல அவங்க எப்பயுமே முனைப்போட இருப்பாங்க. ஸோ ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அங்க செம்மையா இருக்கிறதுனால தான் அந்த தேசத்தை ஃபின்லாண்டை நம்ம ஜாய்ஃபுல் கண்ட்ரி அப்படின்னு சொல்றோம். உலகத்திலேயே ஜாய்ஃபுல் கண்ட்ரி அப்படின்னு சொல்றோம். ஸோ ஒர்க் லைஃப் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா அந்த தேசம் எவ்வளவு உண்மையாக இருக்கிறதோ, அதிகாரத்தில் இருப்பவர்களும் சரி, அந்த அதிகாரத்தை அந்த அதிகாரத்திற்கு கீழே இருப்பவர்களும் சரி, நேர்மையாகவும் உண்மையையும் கடைபிடிக்கும் போது மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா வந்துரும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் பின்லாந்து தான்.